இது வந்து யோயோன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஏபிசிடி புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒய் ஃபார் யோயோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்து பைசா மிட்டாயில் இது மாதிரி இழுத்துருப்போம், அதே டைப்பில் தான் வரும் இது. சும்மா இப்படி இப்போ விட்டோம்னாக்கா இப்படி அடியில் போய் இழுக்கக்குள்ளே நம்ம மேலே தூக்கணுங்க. இது ஒரு லா வந்து நியூட்டன்ஸ் லா தேர்ட் லா வந்து இது சொல்லுதுங்க. சயின்ஸ் தான் இதுவுமே. நியூட்டன்ஸ் லா தேர்ட் லா என்னன்னா every action has its opposite reaction அப்படின்ற ஒரு இது, எல்லா வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்கிறது தான் இது. ஸோ எல்லா இந்த உடன் பொருள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா சயின்ஸ் கலந்தே தான் இருக்கும். எல்லாமே ஆக்ஷன் பேஸ்டு தான். இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே வந்து ஆக்ஷன் பேஸில் எதுவுமே இல்லை. ஏன்னா கீ கொடுத்துட்றாங்க, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் கொடுத்துட்றாங்க. எல்லாமே அவங்க என்னன்னாக்கா அவங்கள வந்து ரொம்ப வந்து மென்மையாக வச்சுக்கிற அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற அளவுக்கு வந்து ஆயிடுது. ஸோ இது வந்து எந்த பொருள் எடுத்தாலும் ஆக்ஷன் பேஸ்ட் தான். சப்போஸ் இப்போ இந்த மாதிரி ஜிராஃபி எடுக்கிறோம் அப்படின்னா ப்ரெஸ்ஸிங் ஜிராஃபி கீழே ப்ரெஸ் பண்ணணும். எல்லாமே வந்து நம்ம ஆக்ஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னாக்கா இதை வந்து யூஸ் பண்ண முடியும். ஒரு காராக இருக்கட்டுமே, காராக இருந்தால் நம்ம இழுத்துட்டு போனால் தான் தட்டிட்டு போவோம். தள்ளு வண்டியாக இருக்கட்டுமே தள்ளிட்டு தான் போகணும். குதிரை வண்டியாக இருக்கட்டுமே நம்ம ஆடணும். அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம ஆக்ஷன் பண்ணால் மட்டும்தான் இந்த உடன் டாய்ஸை யூஸ் பண்ண முடியும். இது வந்து பழைய அந்த அந்த காலத்து முறையை தான் நம்ம வந்து இப்போ நம்ம கொண்டுட்டு வந்திருக்கோங்க. இந்த பொருட்கள்லாம் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number double eight three eight double six eight one zero seven, Alamangadi, Virudhachalam. நன்றி, வணக்கம்.